பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் 3 நாள் பயணமாக தமிழகத்திற்கு வருகை தந்துள்ள நிலையில் 2 நாள் ஆன்மீக பயணம் மேற்கொள்ள உள்ளார். அதன் ஒரு பகுதியாக Trichy Srirangam ரங்கநாதர் கோவிலில் தற்போது சுவாமி தரிசனம் செய்து வருகிறார். ஒவ்வொரு சன்னதியாக சென்று பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் சுவாமி தரிசனம் செய்து வரும் காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். கருடாழ்வார் சன்னதி, மூலவர் சன்னதி, ரங்கநாதர் சன்னதி, தற்போது தாயார் சன்னதியிலும் அவர் வழிபாடு மேற்கொள்ள இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தற்போது Srirangam கோவில் யானையிடம் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் ஆசிர்வாதம் வாங்கிய காட்சியையும் நாம் பார்த்து வருகிறோம். பட்டாச்சாரியர்கள் பூரண கும்ப மரியாதையை பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். கோவிலை சுற்றி பாதுகாப்பு ஏற்பாடுகளானது செய்யப்பட்டிருக்கிறது. பிரதமரை வரவேற்க பல்வேறு சிறப்பான வரவேற்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. தற்போது கோவிலுக்குள் பாஜகவை சேர்ந்த சில முக்கிய நிர்வாகிகள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தற்போது Srirangam ரங்கநாதர் கோவிலில் ஒவ்வொரு சன்னதியாக சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகிறார். கருடாழ்வார் சன்னதி, மூலவர் சன்னதி, ரங்கநாதர் சன்னதியை தொடர்ந்து தற்போது தாயார் சன்னதியிலும் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் வழிபாடு மேற்கொள்ள இருக்கிறார். இதனை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தற்போது Srirangam ரங்கநாதர் கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். ஒவ்வொரு சன்னதியாக சென்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வரும் நிலையில் தற்போது பிரதமர் நரேந்திர Modi க்கு மௌத்தார்கன் வாசித்து காட்டி வருகிறது கோவில் யானை. இந்த காட்சியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு சன்னதியாக சென்று பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தற்போது Srirangam ரங்கநாதர் கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். ஒவ்வொரு சன்னதியாக சென்று பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வரும் காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். கருடாழ்வார் சன்னதி, மூலவர் சன்னதி, தற்போது தாயார் சன்னதியிலும் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் சிறப்பு வழிபாடு மேற்கொள்ள இருக்கிறார். 2 நாள் ஆன்மீக பயணத்தின் ஒரு பகுதியாக தற்போது Trichy Srirangam கோவிலுக்கு வருகை தந்திருக்கிறார். Trichy Srirangam கோவிலில் வழிபாடை முடித்துக் கொண்டு பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் மதியம் 2 மணிக்கு Rameshwaram கோவிலில் வழிபாடு மேற்கொள்ள இருக்கிறார். தற்போது Trichy Srirangam கோவிலில் அவர் வழிபாடு மேற்கொண்டு வரும் காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு சன்னதியாக சென்று வழிபாடு செய்து வருகிறார். முதலில் அவருக்கு பட்டாச்சாரியர்கள் பூரண கும்ப மரியாதை அளித்தார்கள் பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு சன்னதியாக சென்று பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். கருடாழ்வார் சன்னதி, மூலவர் சன்னதி, தற்போது தாயார் சன்னதியிலும் வழிபாடு மேற்கொள்ள இருக்கிறார். தமிழர்களின் பாரம்பரிய உடை அணிந்து பிரதமர் நரேந்திர Modi தற்போது சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். ஒவ்வொரு சன்னதியாக சென்று அவர் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வரும் காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. Srirangam கோவிலை சுற்றி பிரதமர் நரேந்திர Modi யின் வருகையை தொடர்ந்து அவரை வரவேற்க பல சிறப்பான வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சன்னதிகளிலும் சிறப்பான பூஜைகளும் வழிபாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
தாயார் சன்னதியில் அவர் வழிபாடு மேற்கொள்ள இருக்கிறார். இதனை நாம் தற்போது நேரலையில் பார்த்து வருகிறோம். பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் ஒவ்வொரு சன்னதியாக சென்று வழிபாடு மேற்கொண்டு வருகிறார். கருடாழ்வார் சன்னதி, மூலவர் சன்னதியை தொடர்ந்து தற்போது தாயார் சன்னதியிலும் வழிபாடு மேற்கொள்ள இருக்கிறார். அவர் வழிபாடு மேற்கொண்டு வரும் காட்சிகளை நாம் தற்போது நேரலையில் பார்த்து வருகிறோம். பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் வருகையையொட்டி Srirangam கோவிலை சுற்றி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளானது செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. சிறப்பான வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பாஜகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் மட்டுமே கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறப்பான வரவேற்பை பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் பிரதமருக்கு அளித்த காட்சியை நம்மால் பார்க்க முடிந்தது. தற்போது ஸ்ரீரங்கமே விழாக்கோலம் பூண்டிருக்கிறது என்றே கூறலாம். பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தற்போது 2 நாள் ஆன்மீக பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் அதன் ஒரு பகுதியாகத்தான் Trichy Srirangam ரங்கநாதர் கோவிலுக்கு வருகை தந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். அதனைத் தொடர்ந்து Rameshwaram த்திற்கு சென்று அங்கேயும் சுவாமி தரிசனம் செய்ய இருக்கிறார். இதனை தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். வரும் திங்கட்கிழமை அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார். அதற்காக 11 நாட்கள் அவர் விரதம் மேற்கொண்டு வரும் நிலையில் பல்வேறு கோவில்களுக்கு சென்று சிறப்பு வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாகத்தான் 2 நாட்கள் ஆன்மீக பயணம் தமிழகத்தில் தற்போது மேற்கொண்டு வருகிறார். Trichy Srirangam ரங்கநாதர் கோவிலில் அவர் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வரும் காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு சன்னதியாக சென்று பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். கருடாழ்வார் சன்னதி, மூலவர் சன்னதியை தொடர்ந்து தாயார் சன்னதியிலும் அவர் வழிபாடு மேற்கொள்ள இருக்கிறார். பிரதமரின் வருகையையொட்டி ஒவ்வொரு சன்னதியிலும் சிறப்பான பூஜைகளும் சிறப்பான வழிபாடுகளும் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர Modi க்கு கோவில் யானை மௌத்தார்கன் வாசித்து காட்டிய காட்சியையும் நம்மால் பார்க்க முடிந்தது.